அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மூன்று நபர்களும் குகைப்பட்ட துஆவின் அதிசயம். இன்று நான் பகிர விரும்பும் சம்பவம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஓர் உண்மை கதை. இது நாம் துஆ, நல்ல செயல்கள் மற்றும் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் இறைவனிடம் முறையிடும் நம்பிக்கை பற்றி உணர்வதற்கான மிக அழகான ஒரு எடுத்துக்காட்டாகும். ஒரு முறை மூன்று நபர்கள் ஒரு பயணத்தில் சென்று கொண்டிருந்த போது பெரிய மழை பெய்தது. அவர்கள் ஒரு மலை குகையில் புகுந்து தஞ்சம் பெற்றனர். ஆனால் அவர்கள் உள்ளே நுழைந்ததும் பெரிய பாறை ஒன்று வழுக்கி வந்து குகையின் வாயிலை மூடியது. அவர்கள் வெளியேற முடியாத சூழ்நிலையை சிக்கிக் கொண்டனர். அவர்கள் ஒன்றாக கூடி சொன்னார்கள், நமக்கு தெரிந்த நம் வாழ்க்கையில் செய்த உண்மையான தூய நல்ல செயலை நினைவு கூர்ந்து அதை கொண்டு அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். நம்மை இந்த அபாயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா விடுவிக்கலாம் என்று அந்த மூவரும் கூறிக்கிட்டாங்க. முதலாவது நபர், நான் ஒரு நாள் என் பெற்றோர்களுக்கு பாலை கொடுக்கும் பழக்கத்திலிருந்தேன். ஒரு நாள் எனக்கு வேலை சென்று வர நேரம் தாமதமாகிவிட்டது. வீடு திரும்பிய போது என் பெற்றோர் தூங்கிவிட்டனர். பசிக்கும் போதிலும் என் பிள்ளைகளுக்கு அந்த பாலை கொடுக்காமல் அவர்கள் விழித்துக் கொள்ளும் வரை காத்திருந்தேன். அந்த இறைவன் பயபக்தி மற்றும் பெற்றோருக்கு காட்டிய மரியாதைக்காக துஆ செய்தார். பாறை சற்று அசைந்தது. இரண்டாவது நபர், ஒரு பெண் மீது எனக்கு ஆசை வந்தது. நான் அவளிடம் பாவம் செய்ய முயன்றேன். ஆனால் அவள் சொன்னாள், நீ அல்லாஹ்வை பயப்படுவதில்லையா என அதிர்ச்சி அளித்தாள். உடனே நான் திரும்பி நின்றேன். அந்த நபர் அந்த செய்தியை நினைத்து அல்லாஹ்விடம் துஆ செய்தார். பாறை இன்னும் சற்று நகர்ந்தது. மூன்றாவது நபர், நான் ஒரு தொழிலாளியிடம் வேலை வாங்கினேன். அவருக்கான சம்பளத்தை அவர் விட்டுவிட்டு சென்று விட்டார். நான் அந்த பணத்தை முதலீடு செய்து காலப்போக்கில் அது வளர்ந்தது. அவர் திரும்பி வந்தபோது அந்த முழு சொத்தையும் அவருக்கே திருப்பி கொடுத்தேன். அந்த நேர்மை மற்றும் நேர்மையான செயலை நினைத்து துஆ செய்தார். பாறை முற்றிலும் நகர்ந்து அவர்கள் குகையிலிருந்து வெளியேறினர். இந்த சம்பவம் நமக்கு சொல்வது என்னவென்றால், நம்முடைய நல்ல செயல்கள் சிறியதாக இருந்தாலும் அவை இறைவனின் கண்களில் மிக பெரிதாக கருதப்படலாம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடின நேரங்களில் நாம் செய்த தூய செயல்களை நினைத்து உண்மையுடன் அல்லாஹ்விடம் துஆ செய்தால் நிச்சயமாக அவன் உதவுவான். நல்ல செயல் நம்மை காப்பாற்றும் ஒரு உறுதிக்கு பாதுகாப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.